பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை ஒட்டி சொர்க்கவாசல் திறக்கப்பட்டுள்ளது. அதிகாலை முதலே கோயிலில் திரண்டிருந்த பக்தர்கள் எம்பெருமானை தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், சொர்க்கவாசல் திறப்பை முன்னிட்டு பக்தர்கள் வருகை எப்படி இருக்கிறது? என்ன ஏற்பாடுகள் கோயில் நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பா பூர்ணிமா, நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் ஆலயத்தில் வந்து இன்று அதிகாலை வந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு வந்து இன்று அதிகாலை நாலே கால் மணி அளவில் வந்து தனூர் லக்கணத்துல மூலஸ்தானத்திலிருந்து நம்பெருமாள் வந்து தள்ள தங்க ப பல்லாக்குல வந்து கிளிமாலை பாண்டியன் கொண்டை அலங்காரத்துல காட்சியளித்தார். அதற்கு பிறகு வந்து சரியாக ஐந்தே கால் மணிக்கு வந்து சொர்க்கவாசல் வழியாக லட்சக்கணக்கான பக்தர்களுடைய வெள்ளத்தில் வந்து மிதந்து சென்று தற்பொழுது ஆயிரங்கால் மண்டபத்தில் காட்சியளித்து வருகிறார். தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் சுஜய்குமார் சுஜய் பிரகாஷ் வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது இந்த சொர்க்கவாசலை இன்று கடந்து செல்ல வேண்டும், நம்பெருமாள் அருளை பெற வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்காங்க. இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிறது ஸ்ரீரங்கம் கோயிலினுடைய ராஜகோபுரத்தின் காட்சி. இந்த பகுதியில் இருந்து வந்து நீண்ட வரிசையில சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. இன்று இரவு வந்து பத்து மணி இன்று இரவு பத்து மணி வரை இந்த நிலை கதவு திறந்திருக்கும் என்பதால் வந்து ஏராளமான பக்தர்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும் என நினைத்து அவங்க நீண்ட வரிசையில் காத்திருக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த இன்று காலை ஐந்து கால் மணிக்கு திறக்கப்பட்ட இந்த சொர்க்கவாசல் வந்து தொடர்ந்து இன்று இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும் என்பதால் இந்த கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதனால் வந்து இன்னும் ஏராளமான பொதுமக்கள் இந்த பகுதியில் தொடர்ந்து இங்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளுள்ள நம்பெருமாளை காண்பதற்காக ஏற்கனவே நாம் கூறியது போல தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில ஐயா, இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
இந்த சொர்க்கவாசல் பாக்குறதுனால என்ன பயன் அதை சொல்லுங்க.
சொர்க்கவாசல் பார்க்குறது வந்து மோட்சம் கிடைச்ச மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
சார், நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த சொர்க்கவாசல் பாக்குறது என்ன பயன்?
சொர்க்கவாசல் வந்து வைகுண்ட பிராப்தி அடையும் போது நம்ம அங்கே இதே நேரம் சொர்க்கத்துக்கே போகலாம். ஸ்ரீமன் நாராயணனோட அருள் பரிபூர்ணமாக கெட்டும். நாங்கள் ஸ்ரீரங்கத்தில் தான் இருக்கோம், உள்ளூர்காரங்க தான். கேளுங்க.
இவர் தொடர்ந்து வந்து இந்த ஒளிப்பதிவு அந்த சுஜய் பிரகாஷ் இந்த பகுதியில் காட்சிப்படுத்தினார். அதாவது பக்தர்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நீண்ட வரிசையில வந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் நின்று அவர்கள் தரிசனம் செய்தாங்க. தற்போதைய நிலவரப்படி சொர்க்கவாசலை காண்பதற்கு வந்து சுமார் இரண்டு மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் கணக்கிடப்படுகிறது. இன்னும் மதியத்திற்கு மேல் வந்து கூட்டம் அதிகரித்து காணப்படும் நிலையில் இந்த பகுதி தரிசனத்திற்கு இன்னும் கூடுதலான நேரம் கிடைக்கும். இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டு வட மாநிலத்தில், அதாவது ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்திலிருந்து சுற்றுலா பயணிகளும் இந்த இதில் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்காங்க. நம்ம இந்த பகுதி முழுவதுமே நம்ம காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதாவது நீண்ட வரிசையில் காத்திருக்கும் இந்த தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மேடம், நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த சொர்க்க சொர்க்க ஆந்திரால இருந்து வரீங்களா?
ఆంధ్రప్రదేశ్.
இந்த பெருமாளோட இதை என்ன நினைக்கிறீங்க நீங்க?
రంగనాథ స్వామి టెంపుల్ చాలా అద్భుతమైంది. ఆ దర్శనం కోసం మేము ఆంధ్రప్రదేశ్ నుంచి వచ్చాము. ఆ, కన్యాకుమారి దర్శనం చేసుకొని, అలాగే తిరువనంతపురం కూడా దర్శనం చేసుకొని, ఇప్పుడు శ్రీరంగంలో రంగనాథ స్వామి దర్శనం కోసం వచ్చాము.
இப்படி தொடர்ந்து வந்து அதாவது இந்த ஆந்திரா பக்தர்களும் வந்து இந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து பெருமாளை காண்பதற்காகவும் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருமாள் சொர்க்கவாசலை ஒரு முறையாவது கடந்து செல்ல வேண்டும் என்பதும் இவர்களுடைய ஏக்கமாக உள்ளது. அம்மா, இப்ப நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? இந்த சொர்க்கவாசல் அன்னைக்கு வந்து இந்த பரமபத வாசல் கடந்து செல்றதுனால என்ன பயன்? இன்று நம்பெருமாள் எந்த சேவையில இருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க.
அது எனக்கு அப்படி சொல்ல தெரியல. நாங்க வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். அஹ், பரமபத வாசல் தனியா கியூவும் இந்த மூலவர் சேர்க்கிற தனியா கியூ விட்டா கொஞ்சம் நன்னா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் அந்த மாதிரி பிளான் பண்ணா நன்னா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பண்ணுங்க சுவாமி.
அதாவது பக்தர்களுடைய கோரிக்கை வந்து சொர்க்கவாசலை கடந்து செல்வதற்கு தனியாக ஒரு வரிசை வேண்டும். அதே சமயத்தில் ஆயிரங்கால மண்டபத்தில் எழுந்திருக்கும் பக்தர்களை காண்பது, நம்பெருமாளை காண்பதற்கு தனியாக குவிய வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. அதே நேரத்தில் ஆமா, இப்ப இந்த ஸ்ரீரங்கத்துல வந்து இந்த சொர்க்கவாசலை கடந்து செல்றதுனால என்ன பயன்? நம்பெருமாள் வந்து இன்னைக்கு எந்த அலங்காரத்தில் இருக்காரு? வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவில் இந்த சொர்க்கவாசல்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விழா, அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அஹ் இது வந்து எல்லாரும் எவ்ரி வருஷம் வந்து இந்த உற்சவத்துல கலந்துட்டு பெருமாளோட அனுகிரகத்தை எல்லாரும் பெறணுன்றது தான் இங்க இருக்கிற எல்லாரோட ஆசையும். அஹ் சில பேருக்கு வர முடியுது, சில பேருக்கு அந்த கூட்டத்தினால வர முடியல. கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஆர்கனைஸ் பண்ணி வயசானவங்களுக்குன்னு தனியா ஒரு வழி விட்டாங்கன்னா பெரியவங்களுக்கு தனியா போறதுக்கு ஈஸியா இருக்கும், மத்தவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அது இன்னைக்கு வந்து பெருமாள் வந்து ஃபுல்லா வந்து ரத்னங்கில இருப்பாரு. ஆஹ் அதாவது வந்து வேத மண்டபம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போகும்போது பெருமாள் வந்து தன்னோட சல்லா துணின்னு சொல்லிட்டு ஒண்ணு மேல போத்தின்னு இருப்பாரு. அந்த இடத்துல அதை எடுத்துட்ட உடனே பெருமாள் வந்து இதுக்கு போற மாதிரி கணக்கு, உம் வைகுந்தத்துல நேரடியா உள்ள போற மாதிரி. இந்த ஒவ்வொரு ஜீவாத்மாவும் வைகுந்தத்துல எப்படி கலக்கிறதோ இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு அங்க சூக்ஷ்ம சரீரத்தை எடுத்துட்டு போற மாதிரியான இது வந்து இன்னைக்கு உண்டு. இன்னைக்கு பெருமாளோட நம்ம உள்ள இதுவாகும் போது மை பரமபத வாசல் மிதிக்கும் போது எல்லாருக்கும் என்ன ஒரு இதுனாக்கா நம்மளும் அந்த வைகுந்தத்தை மோட்சத்தை அடைஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எல்லாரும் இது பண்றாங்க. Thank you.
அதாவது இவர்கள் கூன்றது போது இந்த பெருமாள் இன்று சொர்க்கவாசலை கடந்து செல்வது மட்டுமல்லாமல் அவர்களோடு நாம் நம்பெருமாளோடு நம்மளும் சென்றால் சொர்க்கவாசலை சொர்க்கத்தை அடையலாம் என்பதுதான் இவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து பாருங்க, நீண்ட வரிசையில் காத்திருக்கும் இந்த நிலையில வந்து சொர்க்கவாசல் இந்த ராப்பத்தி முதல் நாளான இன்று திறக்கப்பட்டு பத்து நாட்களும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இன்று மட்டுமல்ல, ராப்பத்தில் வந்து பத்து நாட்கள் திறந்திருக்கும். எட்டாவது நாள் மட்டும் வந்து திறந்திருக்காது. மீதி ஒன்பது நாட்கள் வந்து தினந்தோறும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். அதனால் இன்று ஒரு நாள் மட்டும் வராமல் இந்த மீதி உள்ள ஒன்பது நாட்களிலும் சொர்க்கவாசலை கடந்து செல்வ செல்லலாம் என ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம காட்சி, அதாவது நம்ம தெற்கு பகுதி சித்திரை வீதியிலிருந்து இந்த வெள்ளை கோபுரம் வரை வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கை வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு வந்து முதியவர்களுக்கு தனியாக ஒரு வரிசை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக உள்ளது. அதே போல இந்த பகுதியில் வந்து பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளதா என்ன நம்ம இருக்காங்க இந்த கேட்போம். சார், இப்ப நீங்க எவ்வளவு நேரமா ஐயா அங்க நின்னுகிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு அரை மணி நேரம்.
பல்வேறு அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சிருக்காங்களா? உங்களுடைய கோரிக்கை அரசுக்கு என்ன வைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கு ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ரைட்டு. அதாவது போன வருடத்தை பொறுத்தவரையில் இந்த வருடத்தை கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருக்குது. ஆனால் இன்னும் நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த உத்தர வீதியெலாம் டூ வீலர்ஸ் பார்க் பண்ணாங்க, அதை எடுத்துட்டு ஆம்புலன்ஸு போலீஸ் வேன் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. இங்கேயும் எங்களுக்கு சேஃப்டிக்கு ஒரு பேரிகார்டு மாதிரி வச்சிருந்தேன்னா போலீஸோட கூட்டத்தை கூட தவிர்க்கலாம். ஏன்னா மக்களோட கூட்டமே நிறையா இருக்குது. இங்கேயும் ஒரு பேரிகார்டு மாதிரி வச்சு ஒரு ரெண்டு நாள் தானே, ரெண்டு நாள் வச்சு தாராளமாக செய்யலாம். அதனால் அதை செஞ்சால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஓல்டு பீப்புளெலாம் கொஞ்சம் சஃபர் பண்ணுறோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதுதான் எங்களுடைய இது. ஆனால் போன பொதுவாக சொல்லும்போது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கம்பேரிட்டிவ்லி பெட்டர்.
தொடர்ந்து வந்து பக்தர்கள் இந்த பகுதியில் இன்னும் நிறைய பேர் காத்திருக்காங்க. ஐயா, இப்ப நீங்க எங்க இருந்து ஐயா நீங்க எங்க இருந்து வரீங்க? ஸ்ரீரங்கம். ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு? எவ்வளவு நேரம் காத்திருக்கீங்க? இன்னைக்கு பெருமாளை சேவிக்கிறது என்ன பயன், அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. உள்ளார போனால் தான் தெரியும் எங்களுக்கு ஆக்சுவலாக என்னன்றது. Everything is good as of.
புரியுமா? தொடர்ந்து இந்த பகுதி மூலியமே பக்தர்களுடைய வெள்ளத்தில் காட்சியளிக்கும் நிலையில இங்க ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலையில வந்து இவர்கள் கோரிக்கை வந்து இதுல இன்று வந்து முதல் நாள் ராப்பத்தில் வந்து மீதி நாட்களிலாவது வந்து கோவில் நிர்வாகம் முதியவர்களுக்கு தனியாக ஒரு வரிசையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் துரிதமாக சேவை செய்ய சொர்க்கவாசலை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கும் நிலையில தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் மக்கள் வெள்ளத்தில் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே ஏற்கனவே நாம் கூறியது போல வந்து சொர்க்கவாசல் வந்து இன்று இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். அதே சமயத்தில் கோயிலுக்குள் நுழைவதற்கு வந்து எட்டு மணிக்கு பிறகு வந்து பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல நாளை மதியம் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். நாளை இரவு பத்து மணி வரை அந்த சொர்க்கவாசல் தொடர்ந்து தரிசிக்கலாம். ஆக ஒன்பது நாட்கள் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கத்தை சொர்க்கவாசல் வழியாக கடந்து செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஒரு சில கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்துள்ளனர். அவர்கள் வந்து குறிப்பாக வந்து முதியவர்களுக்கான அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களினுடைய பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. பூர்ணிமா.
ஸ்ரீரங்கம் பகுதியிலிருந்து நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.